வணக்கம், நான் பானுமதி, கோயம்புத்தூர். எனது இரண்டாவது கதை happy birthday. Happy birthday. Meenakshi பாட்டி வழக்கம்போல் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்து சமையலறைக்குள் வந்தார். காப்பிக்கு வெந்நீர் கொதிக்க வைத்துவிட்டு பக்கத்து அடுப்பில் கத்திரிக்காய் சட்னிக்கு காய்களை கழுவி எண்ணெய் தடவி சுடுவதற்கு வைத்தார். கொதிக்கும் நீரை காப்பித்தூள் போட்ட ஃபில்டரில் ஊற்றிவிட்டு பால் பாக்கெட்டுகளை பிரித்து பால் குக்கரில் ஊற்றி வைத்தார். அங்கே வந்த மருமகள் ராதா மாமியார் சட்னிக்கு கத்திரிக்காய் வைத்திருப்பதை பார்த்து தன் கணவருக்கு பிடிக்காதே தவிர அனைவருக்கும் இது போதாது என்று தேங்காய் சட்னிக்கு ஏற்பாடு செய்தாள். சமையலறைக்குள் மெதுவாக எட்டி பார்த்த பாட்டியின் மகள் பிரபா அண்ணியிடம் வந்து, ஸ்வீட் என்ன செய்யலாம் அண்ணி என்று கேட்க, ஸ்வீட் எல்லாம் வேண்டாம் பிரபா, மதியம் பாயசம் செய்து கொள்ளலாம், டிஃபனுக்கு நான் மைசூர் பாகு வாங்கி வைத்திருக்கிறேன், அதை வைத்துக் கொள்ளலாம் என்றாள். மீனாட்சி பாட்டி புரியாமல் பார்த்தாள். எதற்கு ஸ்வீட், எதற்கு பாயசம் என்று கேட்டார். மகளும் மருமகளும் ஒருவரையொருவர் பார்த்து சிரித்து கொண்டனர். அதற்குள் படுக்கறையிலிருந்து எழுந்து வந்த மகனின் பேரன் ஓடி வந்து பாட்டியை கட்டிக்கொண்டு, பாட்டி எனக்கு சுயம் செய்து கொடு என்று கேட்க, கொள்ளு பேரனை வாரி எடுத்துக்கொண்டு, எங்கேருந்துடா உனக்கு இந்த பலகாரம் இவ்வளோ பிடிச்சிருச்சு என்று கொஞ்சிக்கொண்டே ஹாலுக்கு வந்தார். எதிரே வந்த பேத்தி ராதா, ஹாப்பி பர்த்டே பாட்டி என்று கையை பிடித்து குலுக்கினாள். அப்போதுதான் மீனாட்சி பாட்டிக்கு புரிந்தது, ஓ, இன்று நம்ம பிறந்த நாள் கலாட்டாவா என்று சிரித்தார். மகன்கள் மூவரும் மருமகன்களும் ஒவ்வொருவராக அவரவர் படுக்கையறையிலிருந்து எழுந்து வந்தனர். அனைவருக்கும் இரண்டாவது மருமகள் சந்திரா காப்பி எடுத்து வந்து கொடுத்தாள். மகள்கள் பிரபாவும் கனகாவும் பேரன்கள் இரண்டு பேரை கூட்டிக் கொண்டு மதிய உணவிற்கு காய்கறி வாங்க கிளம்பினர். மகன் மருமகன்கள் குளித்து தயாராவதற்காக மாடிக்கு செல்ல, மருமகள்கள் மூவரும் சிற்றுண்டிக்கு தயார் செய்ய, பேத்தி பேரன்கள் ஹாலை அலங்காரம் செய்ய, வெட்டுவதும் ஒட்டுவதுமாக ரணகலப்படுத்துவதை பாட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். சிற்றுண்டியை முடித்த மகன்களும் மாப்பிள்ளைகளும் யார் வீட்டில் என்ன நடக்கிறது என்று வம்பளக்க ஆரம்பித்தனர். மீனாட்சி பாட்டியின் மூத்த மகன் பாலாஜி, நம் சித்தப்பாவின் மகளின் மகன் தனி குடித்தனம் போய்விட்டானாம் என்றான். நீ வேறப்பா, அவன் தனி குடித்தனம் போனது கூட பரவாயில்ல, நம்ம சிந்துவின் மருமகள் கோபித்து கொண்டு அம்மா வீட்டிற்கே போய்விட்டாளாம். சிந்துவுடனெல்லாம் யாராவது குப்பை கொட்ட முடியுமா? இது மீனாட்சி பாட்டியின் மருமகன் சுந்தரம். பாட்டியின் இரண்டாவது மகன் ஜெகன், நம்ம மாமா பையன் மகேஷ் அத்தைக்கு தனி பிளாட் வாங்கி கொடுத்திருக்கானாம், அத்தை அங்கதான் இருக்காங்களாம்.
ஹேமா சித்தியின் பையன் பெரிய டாக்டர், தன் பிளாட்டுக்கு எதிரிலேயே பெரிய பிளாட் சித்திக்கும் வாங்கி கொடுத்து விட்டானாம், கூப்பிடு தூரம்தானாம் என்று கூறிச் சிரித்தார் தனது பங்கிற்கு இரண்டாவது மருமகன். இதற்கிடையே மூத்த மகனின் மூத்த பெண் கார்த்திகா யாருடனும் ஒட்டாமல் பந்தாவாக வளைய வந்து கொண்டிருந்தாள். அவள் யார் சொல்லியும் கேட்காமல் காதல் திருமணம் செய்து கொண்டவள். கார்த்திகாவை பார்த்த அவள் அப்பா, என்னம்மா மாப்பிள்ளைக்கு போன் செய்தாயா, ஆபீஸ் கிளம்பி விட்டாரா என்று கேட்டார். அவள் சலித்துக் கொள்வது போல, ஆமாப்பா லேட்டா தான் கிளம்பினாராம், டிராபிக்கில் மாட்டிக்கொண்டாராம் என்று தோலை குலுக்கினாள் பெருமையாக. அவள் இருப்பது பெங்களூரில். இங்கு சமையல் அவையில் பெண்கள் தங்கள் கணவர்களின் கதைகளுக்கு இடம் சுட்டி பொருள் விளக்கம் கொடுத்து கொண்டிருந்தனர். மீனாட்சி பாட்டி பேத்தி பேரன்களுக்கு தன் கைப்பக்குவத்தின் சுவை வரவேண்டும் என்று கவனமாக பலகாரங்களை செய்து கொண்டே பெண்களின் சமையலையும் கண்காணித்துக் கொண்டிருந்தார். மதியம் சாப்பிட்டு முடித்து அனைவரும் குட்டி தூக்கம் போட்டனர். மாலையில் சிறுவர்களின் பிடிவாதற்காக கேக் வெட்டுவதற்கு ஹாலை தயார் செய்தனர். ஹால் நடுவே மேசை மீது பெரிய கேக் வைக்கப்பட்டது. மீனாட்சி பாட்டியை புதுப்புடவை உடுக்க வைத்து மேசைக்கு முன் இருந்த நாற்காலியில் அமர வைத்தனர். பழக்கமில்லாததால் மகள்கள் உதவியுடன் கேக்கை வெட்டி அனைவருக்கும் கொடுத்தார் மீனாட்சி பாட்டி. பின்னர் சிறுவயது நிகழ்ச்சிகளை மகள்களும் திருமணமாகி வந்த நாட்களை மருமகள்களும் பழைய புகைப்படங்களை பேத்தி பேரன்களும் மலரும் நினைவுகளாக்கினர். இரவு உணவிற்கு மீனாட்சி பாட்டி சமையலறைக்கு சென்றார். பின்னாலேயே மகள்கள் இருவரும் வந்தனர். நான் பார்த்துக் கொள்கிறேன், நீங்கள் பேசிக் கொண்டிருங்கள், தோசைதானே வார்க்க வேண்டும் என்றார் பாட்டி. மகள்கள் தயங்கிக் கொண்டே, அம்மா நாளைக்கு மாப்பிள்ளைக்கு ஆபீஸ்ல இன்ஸ்பெக்ஷன் போக வேண்டுமாம், இப்ப கிளம்புனாதான் சரியா இருக்கும் என்றார். இன்னொரு மகளும், ஆமாம்மா நானும் போக வேண்டும் என்றாள். மீனாட்சி பாட்டியும், ஓ சரி, அப்படின்னா நேரமே கிளம்புங்கள் என்று உள்ளூரிலும் பக்கத்து ஊரிலும் இருக்கும் தமது மகள்கள் குடும்பத்தை பலகாரம் புடவையெல்லாம் வைத்து கொடுத்து ஜாக்கிரதை என்று கூறி வழி அனுப்பி வைத்துவிட்டு உள்ளே வந்தார். மூத்த மகன் தனது மனைவியின் கண்ணசைவை கவனித்து சமையலறைக்குள் செல்லவிருந்த அம்மாவை அழைத்தார். அம்மா, கார்த்திகா நாளை பெங்களூர் கிளம்புகிறாள், ஒரு நாள் என் வீட்டில்தான் இருப்பாள், அதனால் நானும் கிளம்புகிறேன் என்று பதிலுக்கு காத்திராமல் காரை எடுக்க கிளம்ப, டேய் டேய் இருடா, நாங்களும் வர்றோம், நான் கார் எடுத்துட்டு வரல, எங்களையும் டிராப் செய்துட்டு போ, வர்றேமா என்று இரண்டாவது மகனும் வெளியில் வர அவசர அவசரமாக மாமியாரிடம் ஆசீர்வாதமும் பொருள்களையும் வாங்கிக் கொண்டு குழந்தை குட்டிகளுடன் மருமகள்களும் பின்தொடர்ந்தனர்.
வாசல் வரை வந்து, டேய் பத்திரண்டா, போனதும் போன் செய்யுங்க என்று உள்ளே வர திரும்பிய போது மூன்றாவது மகனும் மருமகளும் நிதானமாக பலகாரங்களையும் மாமியார் கொடுத்த பொருள்களையும் பேக் செய்து கொண்டு தங்கள் மகன்களுடன் கிளம்ப தயாரானார்கள். ஏண்டா நீ நாளைக்கு போகலாமேடா என்று கேட்க, இல்லம்மா இவங்களுக்கு நாளைக்கு டெஸ்ட்டுமா என்று கூறி ஸ்கூட்டரை கிளப்பினான். உள்ளூரிலும் பக்கத்து வீதியிலும் குடியிருக்கும் தங்கள் மகன்களின் குடும்பத்தை அனுப்பிவிட்டு கேட்டை பூட்டிவிட்டு உள்ளே வந்தார் மீனாட்சி பாட்டி. திருவிழா முடிந்த மைதானம் போல் இருந்த தன் வீட்டிற்குள் வந்த பாட்டி மாலை சாப்பிட்ட கேக் வயிற்றை அடைத்தது போல் இருக்க மாவை எடுத்து மூடி ஃப்ரிட்ஜில் வைத்தார். வீடு பூராவும் எரிந்து கொண்டிருந்த லைட்டை அணைத்துவிட்டு படுக்கை அறைக்கு வந்து படித்துக்கொண்டு உறக்கம் வராமல் மேலே சுழன்றபடி இருக்க ஃபேனை பார்த்து கொண்டிருந்தார். ஃபேனும் ஹாப்பி பர்த்டே பாட்டி என்று கூறுவது போல் அவருக்கு தோன்றியது.